ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தரேஸ்வர பெருமானின் பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதத்தினாலும் வந்திருக்கக்கூடிய அனைத்து குருமார்களின் பரிபூர்ண வழிகாட்டுதலின்படி நடந்து வரக்கூடிய இந்த சைவாதிகார சேனா நடத்தும் தசமானோத்சவ வைபவமானது நேற்றைய தினம் துவங்கி சிறப்பான முறையிலே நடந்து வருகிறது. இந்த சைவாதிகார சேனா அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆரம்பித்து இதோட வந்து 10 ஆண்டுகள் ஆகிடுத்து தசமானோத்சவம் நடந்துட்டு இருக்கு. இந்த சைவாதிகார சேனா அமைப்பு வந்து எப்படி வந்து துவங்கியது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சாராம்சமாக வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லணும்னு வந்து ஆசைப்பட்றேன். ஒரு 10 ஆண்டுகள் முன்னாடி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சத்விஷயம் அப்படின்னு சொல்லி நம்மளோட நண்பர் சுந்தரேசன் அவர் வந்து ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக வந்து அதாவது நமக்கெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கும் வந்து ஒரு சுபாஷிதம், அவளுக்கு தெரிஞ்ச சுபாஷிதத்தை வந்து சொல்லிட்டு அதனோட அர்த்தங்களை வந்து பரிமாறிட்டு இருந்தோம். அது மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் யாரெல்லாம் பெரியவாள்லாம் நம்ம குலத்தில் இருக்கக்கூடிய பெரியவாள்லாம் வந்து அவாவா என்னெல்லாம் வந்து நமக்கு வந்து பேசி அனுப்புகிறாலோ அதெல்லாம் வந்து எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது விவேகனா வந்து இந்த மாதிரி வந்து நம்ம அடுத்தபடியாக இது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக நமக்கு வந்து ஏதாவது வந்து நம்ம தர்மத்துக்காக நம்ம சைவ சமயத்துக்காக நம்ம ஏதாவது வந்து பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா கொடுத்தார். அதன் மூலமாக ஆரம்பித்தது தான் இந்த சைவாதிகார சேனா என்னும் அமைப்பு. இந்த சைவாதிகார சேனா என்னும் அமைப்பானது வந்து ஒருவரை மட்டும் சார்ந்ததல்ல. இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு 32 பேர் மொத்தமாக வந்து நண்பர்கள் உள்ளோம். இது வந்து ஒரு நண்பர்களை சேர்த்த ஒரு அமைப்பாக தான் உள்ளது. இந்த நண்பர்கள் எல்லாரும் வந்து எல்லாராலையும் வந்து இங்கே வந்து வர முடியல. வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து எல்லாருமே வந்து அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. இந்த அமைப்பானது வந்து 10 ஆண்டுகளாக ஒரு நல்ல முறையில் வந்து எங்கெங்கே வந்துட்டு இருக்கு, இயங்கி வந்துட்டு இருக்கு. குருமார்களோட ஆசீர்வாதத்தில் வந்து சிறப்பான முறையில் வந்து இந்த 10 ஆண்டுகள் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் இந்த 10 ஆண்டுகளில் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லணும்னு வந்து ஆசைப்படுறோம். 2015ஆம் ஆண்டில் வந்து இந்த துவக்கமானது வந்து சென்னை மாநகரத்திலே வந்து குருமார்களின் வழிகாட்டுதலின்படி குருமார்களின் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு தான் சைவாதிகார சேனா என்னும் அமைப்பு. சைவாதிகார சேனா என்ன, சைவாதிகார சேனா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பரம குருநாதர் வந்து அர்த்தம் சொல்லியிருந்தார். அதிகாரம் அப்படின்னா வந்து அதிகாரத்தை நம்ம கையில் எடுத்துக்கக்கூடியவங்க கிடையாது. அதிகாரம் அப்படின்னா வந்து கடமைன்னு வந்து ஒரு பொருள் இருக்குது. அதனால வந்து நம்ம சைவ சமயத்துக்காக நம்ம தொண்டாற்றுவதற்காக வந்து நம்ம வந்து கடமைப்பட்டுள்ளோம் அப்படின்னு தான் வந்து இந்த சைவாதிகார சேனா என்னும் அமைப்புடைய அர்த்தம் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். நம்ம பரோபகாரம் பண்ணுறதுக்காக தான் இந்த ஜீவனமானது வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஜீவனத்தில் வந்து நமக்கு வந்து நம்ம சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த ஜீவனத்தில் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக வந்து நம்ம வந்து இந்த சிதலமடைந்த கோவில்கள்லாம் வந்து ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தோணுனது. 2016ஆம் ஆண்டிலே முதலாவதாக விழுப்புரம் மாவட்டம் ஏமப்பூர் கஷேத்திரத்தில் பாலகுச்சாம்பிகா சமேத வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் முதலாவதாக உழவார பணி மற்றும் ருத்ரஹோமம் லோகக்ஷேமத்திற்காக ருத்ரஹோமத்தை நிகழ்த்தினோம். அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் கஷேத்திரத்திலே ஸ்ரீ கனகாம்பிகா சமேத முக்தீஸ்வரர் ஆலயத்தில் உழவார பணி மற்றும் ருத்ரஹோம வைபவமானது நிகழ்ந்தது. அடுத்தபடியாக 2018ஆம் ஆண்டிலே புதுச்சேரி நகராட்சியில் வாதானூர் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமான் ஆலயத்தில் உழவார பணி மற்றும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் மற்றும் ருத்ரஹோமமானது நிகழ்ந்தது. அடுத்தபடியாக 2018ஆம் ஆண்டிலே நம்ம வந்து அதாவது நம்ம கல்வி வந்து நம்ம கற்றுருக்கோம் அப்படின்னா வந்து நம்ம கற்றுண்ட கல்வியை வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறணும் அப்படின்னு வந்து பெரியவாள்லாம் சொல்லுவாள். அது மூலமாக வந்து விவேகண்ணாவோட முயற்சினால நம்ம மதுரை க்ஷேத்திரத்திலே வந்து மதுரை கோவில்லையே நலச்சங்கம் சைவ சாஸ்திர நலச்சங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நலச்சங்கத்தில் மாத மாத கருத்தரங்கமானது பெரியோர்களால் நிகழ்த்தப்பட்டது. இதுவரை வந்து Saivadhikara Sena சார்பாக 16 மாத கருத்தரங்கம் செய்துள்ளோம். அந்த கொரோனா பேரிடர்னால வந்து அதை வந்து அப்படியே வந்து அடுத்தபடியாக வந்து தொடர்ந்து வந்து பண்ண முடியாமல் போயிடுது. அதை வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அலங்காரோற்சவம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வினை 3 வருடங்களாக செய்து வந்தோம். அலங்காரம் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து எல்லா விதமான, அதாவது இப்போ ஒரு விஷயம் பண்ணுறா அப்படின்னா வந்து அவளுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு புது சபையில் கொடுத்தாதான் அவளுக்கும் வந்து அதை ஒரு அடுத்தபடியாக வந்து செய்யக்கூடிய ஆர்வமானது வந்து தோன்றும். அதை வந்து இந்த அலங்காரத்தை வந்து ஊக்குவிக்கும் வண்ணமாக உற்சவ நேரங்களுக்கு யார் வந்து சிறப்பாக வந்து அலங்காரம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி வந்து அதை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக வந்து 3 அலங்கார உற்சவமானது நிகழ்த்தியுள்ளோம். அடுத்தபடியாக சாமானிய சமய தீட்சை மற்றும் விசேஷ தீட்சையானது நமது குருநாதரின் ஆசீர்வாதத்துடன் தேனி சித்பவானந்த ஆசிரமத்தில் 2018ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. அடுத்தபடியாக பயிற்சி பட்டறை, ஜீர்ணோத்தார பயிற்சி பட்டறையானது நமது சித்பவானந்த ஆசிரமத்தில் தேனியில் 2018ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தில் சித்பவானந்த ஆசிரமத்தில் திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சிவாமிர்த சங்கம் மற்றும் பெங்களூரை சார்ந்த அந்தர்முக கட்டளை, திருவண்ணாமலையை சார்ந்த சைவ சாஸ்திர பிரச்சார சபா இவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய அந்த பயிற்சி வன மகோத்சவம் என்று சொல்லக்கூடிய அந்த மகோத்சவத்தில் சைவாதிகார சேனாவுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுலேயும் வந்து Saivadhikara Sena வந்து ஒரு நாள், அந்த ஒரு 5 நாள் உற்சவத்தில் வந்து ஒரு நாளில் வந்து வைதீக பிரயோக பயிற்சி பட்டறை என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சி பட்டறை சைவாதிகார சேனாவின் சார்பாக நிகழ்த்தினோம். அடுத்தபடியாக ஆகமங்களும் கோயில்களும் என்ற தலைப்பில் வந்து குருநாதரோட ஆசீர்வாதத்தில் வந்து சென்னை சம்ஸ்கிருத கல்லூரியில் வந்து அவளோட வந்து சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது. அந்த ஆகமங்களும் கோயில்களும் என்ற சிபிரத்தை 2023ஆம் ஆண்டிலே சென்னை சம்ஸ்கிருத கல்லூரியில் நிகழ்த்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தசமானோத்சவம் 10 வருடங்கள் ஆயிடுத்து. 9 வருஷமாக வந்து இந்த பயிற்சி பட்டறை, உழவார பணிகள் மற்றும் இலவச மருத்துவ முகாம், அன்னதானம் போன்ற நிகழ்வுகளை செய்து வந்தோம். விவேகனா வந்து எப்பயுமே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து முன்னோடி வந்து விவேகனா தான். அவர் வந்து ஏதாவது வந்து யோசிச்சுட்டே இருப்பார். அதாவது நம்ம சமயத்துக்காக என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் எப்பயுமே யோசிச்சுட்டே இருப்பார். அவர் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம குழுவை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் வந்து கேட்டார். இந்த மாதிரி வந்து நான் பாடசாலை ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன், அந்த மாதிரி வந்து எல்லாராலையும் வந்து சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குழுவை சார்ந்தவர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அந்த குழுவை சார்ந்தவர்கள் அதாவது எல்லாரோட முயற்சினால வந்து 10 வருடத்துல வந்து 9வது வருடமே வந்து நாங்கள் ஹாலாசிநாத வேத சிவாகம குருகுலம் என்று சொல்லக்கூடிய ஒரு குருகுலத்தை துவங்கியுள்ளோம். இந்த குருகுலத்தில் தற்பொழுது 10 மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அந்த மாணவர்கள் வந்து நம்மளை மாதிரியே வந்து கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து நல்லபடியாக படித்து மென்மேலும் வளர்ந்து வரணும்னு வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அந்த தசமானோத்சவம் இந்த 10 வருடங்கள் ஆயிடுத்து. இந்த 10 வருடங்கள் பூர்த்தியானதும் அடுத்தபடியாக அந்த சங்கல்பத்தை வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரதி வருடமும் ஒரு உழவார பணியை வந்து செஞ்சு வந்திருந்தோம். இப்போ வந்து இந்த பிரதி மாதம், அதாவது பிரதி தினமும் நம்மளால் முடிஞ்ச சிவ கைங்கரியத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தற்பொழுது கோவிலடி கஷேத்திரம் அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத திவ்ய ஞானேஸ்வரர் ஆலயத்தில் பிரதிதினமும் நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு திரவியத்தை சுவாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு பால், விளக்கில் ஊத்துறதுக்கு எண்ணெய், திரி, இந்த மாதிரியான நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன சப்போர்ட் வந்து அதாவது வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து அதுக்காக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம். சிவாலய சம்ரக்ஷண சபா அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் மூலமாக வந்து ஒரு குழு அமைச்சு அவாவால் எவ்வளோ முடியுதோ அவாலால் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்து இந்த மாதிரியான சிவ தர்ம கைங்கரியங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் மென்மேலும் வந்து குருநாதர்களோட ஆசீர்வாதத்தில் சுவாமியோட அனுகிரகத்தினால வந்து மேலும் இந்த Saivadhikara Sena வளர வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.